வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
வரி குறைப்பு தொடர்பில் அரசு வெளியிட்ட விசேட அறிவிப்பு. புலிகளுடனான யுத்தத்தின் போதே மின்தடை ஏற்படவில்லை, எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டு. மஹிந்த வீட்டிற்கு முன் போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையில்லை, கடிதம் அனுப்பினால் வெளியேறுவார், நாமல் திட்டவட்டம். மின் துண்டிப்பினால் ஏற்பட்டுள்ள நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடு. அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க வேண்டும், ஜனாதிபதியிடம் கோரிக்கை. இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்படும் பதிமூன்று வெளிநாட்டவர்கள், நீதிமன்றம் உத்தரவு. நூற்றி முப்பத்தி ஒன்பது போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றம். உலக அரச உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி இன்று உரை. கிளிநொச்சியில் நடந்து சென்ற குடும்பஸ்தரை மோதிய பேருந்து பரிதாபமாக உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். இந்த ஆண்டு வரிகளை குறைப்பதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினைந்து புள்ளி ஒரு சதவீத வரிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். குறிப்பாக மறைமுக வரிகளை குறைப்பது காலப்போக்கில் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த வருடத்திற்குள் வரி குறைப்பை எதிர்பார்க்க முடியாது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களின்படி பதினைந்து புள்ளி ஒரு சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரியை நாம் வசூலிக்க வேண்டும். ஆனால் இந்த செயல்முறையிலிருந்து நாம் மீண்டு வருவாய் வசூலின் செயல்திறன் அதிகரிக்கும் போது அந்த மானியங்களை அந்த தொழில்களின் தயாரிப்புகளுக்கு திருப்பித் தரும் சாத்தியம் உள்ளது. அதற்கு அப்பால் சென்றால் விசேடமாக வங்கித்துறை மற்றும் தொழில்களின் தொழில்நுட்ப முதலீடுகளுக்கு வரி சலுகைகளை வழங்க புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. பட்ஜெட் ஊடாக தொழில்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் ஆதரவை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. கைத்தொழில்களுக்கான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது புதிய வரி கொள்கையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது முப்பத்தி மூவாயிரம் மெகாவோல்ட் மின் பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் குரங்கு மீது பழி சுமத்தி குரங்கு சட்டைகள் காண்பிக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எச்சரித்துள்ளது.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்தார். ஞாயிறன்று ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார்.
முப்பத்தி மூவாயிரம் மெகாவோட் கொண்ட மின் பிறப்பாக்கி விடுதலை புலிகளால் தீ வைக்கப்பட்ட போது கூட இவ்வாறு தேசிய அளவில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் ஒரு குரங்கால் முழு நாட்டிற்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? கடந்த அரசாங்கங்களின் குறை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்துள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டது என கூறினர். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாஃபியாக்களின் செயலென விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்துக்கும் அந்த மாஃபியாக்களுக்கும் கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? இந்த மாஃபியாக்களின் தேவைக்கேற்ப செயல்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் அதற்கு இடமளித்திருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரசு இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயல்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கும் மின் விநியோக துண்டிப்பிற்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரச இல்லத்தில் இருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டிற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என்றார்.
நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் துண்டிப்பினால் ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மின்சக்தி அமைச்சும் இலங்கை மின்சார சபையும் மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கமும் மின்வெட்டு தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளன. மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட சமநிலையற்ற தன்மை தொடர்பிலும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படும் போது அவற்றுக்கு நிரந்தர தீர்வினை வழங்குவதற்கு உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. குறுகிய கால நடவடிக்கைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. மின்தடையால் ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் இதுவரையில் மின்சார சபை எவ்வித அறிக்கையையும் சமர்ப்பிக்கவில்லை.
நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றார். மேலும் சொத்து சேதம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட இழப்பீடுகள், அதற்காக முன்வைக்கப்பட்ட மதிப்பீடுகள் தொடர்பில் அரசாங்கத்தின் சார்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய விரைவில் இது குறித்த முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். இவ்வாறான பாதிப்புகளுக்கு இழப்பீடு வழங்குவது எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்றார்.
மின் விநியோக கட்டமைப்பை காண்பிப்பதற்கு பெலவத்தை பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட நவீன கட்டமைப்பின் செயற்பாடுகள் தோல்வியடைந்துள்ளது. இந்த உண்மையை மறைப்பதற்காகவே அரசாங்கம் குரங்கை குற்றம் சாட்டுகிறது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
மின் விநியோக துண்டிப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை மின்சார சபையின் கட்டமைப்பு முகாமைத்துவம் அல்லது முறைமை கட்டுப்பாடு குரங்கு மோதி செயலிழக்கும் என்று குறிப்பிடுவது நகைச்சுவையானது. பாணந்துறை பகுதியில் ஒரு பகுதியில் உள்ள மின்பிறப்பாக்கியில் குரங்கு மோதியதால் அந்த பகுதிக்கு மாத்திரமே மின் விநியோகம் பாதிக்கப்படும். முழு இலங்கைக்குமான மின் கட்டமைப்புக்கு ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. மின் விநியோக கட்டமைப்பை கண்காணிப்பதற்கு பெலவத்தை பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட நவீன கட்டமைப்பின் செயல்பாடுகள் தோல்வியடைந்துள்ளது. இந்த உண்மையை மறைப்பதற்காகவே அரசாங்கம் குரங்கை குற்றஞ்சாட்டுகிறது. நாளாந்த மின் உற்பத்தியை காட்டிலும் மின் பாவனைக்கான கேள்வி அதிகளவில் காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எழுபது சதவீத இயற்கை மின் உற்பத்திக்கு செல்வதாக குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபையின் முன்னாள் தலைவர் கிரீன் எனர்ஜி திட்டத்திற்கமைய சூரிய மற்றும் காற்றாலை மின்சக்தி ஊடாக இரண்டாயிரத்தி அறுநூறு மெகாவாட் மின்சாரத்தை தேசிய மின் கட்டமைப்பில் ஒன்றிணைக்க முடியும் என்று பாராளுமன்ற தெரிவுக்குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். ஆகவே இந்த அறிக்கையின் பரிந்துரைகளை அரசாங்கம் முறையாக செயல்படுத்த வேண்டும் என்றார்.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
சோசலிச மக்கள் முன்னணி நேற்று கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் இருபதாயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கடந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கங்கள் அதனை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டிற்குள் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி நிலையில் பொருட்கள் மற்றும் சேவை கட்டணம் மற்றும் ஏனைய செலவுகளை கருத்தில் கொள்ளும் போது அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்பட வேண்டும். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச மற்றும் தனியார் துறையின் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஏழு அம்ச கோரிக்கை ஒன்றை பொது சேவை தொழிற்சங்க சம்மேளனம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்வைத்திருக்கிறது. அதில் நீண்ட காலமாக அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்காமல் இருப்பது தொடர்பில் குறிப்பிட்டிருக்கிறோம். மேலும் நாட்டின் மொத்த தொழிலாளர்களின் பெரும்பான்மை ஊழியர்கள் அரச சார்பு மற்றும் தனியார் துறைகளிலே இருந்து வருகின்றனர். தற்போதுள்ள பணவீக்க நிலைமையில் அவர்களின் தனிப்பட்ட பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குடிசன மற்றும் புள்ளி விவர திணைக்கள அறிக்கைக்கு அமைய நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒன்றின் மாத செலவு அறுபத்தி ஆறாயிரம் ரூபாவுக்கும் அதிகமாகும். மேலும் இந்த கோரிக்கைகளுடன் அரச ஊழியர்களின் கொடுப்பனவு, அவர்களின் சம்பள முரண்பாடு, அரச துறைக்கு இணைத்துக் கொள்ளல் மற்றும் பதவி உயர்வு மற்றும் அரச சொத்துக்கள் விற்பனை செய்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் எமது யோசனையை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கிறோம் என கூறியுள்ளார்.
இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வந்து விசா இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்த பன்னிரண்டு சீன நாட்டவர்களையும் வியட்நாம் நாட்டவர் ஒருவரையும் உடனடியாக நாடு கடத்துமாறு கொழும்பு பதில் நீதவான் கர்ஷன கெக்குணவெல நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முதல் விசாரணையிலேயே தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்நிலையில் விசா ஏற்பாடுகளை பரிசீலித்த பின்னர் நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் சந்தேக நபர்கள் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற கணக்கில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு அனைவருக்கும் மொத்தமாக ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதம் செலுத்த தவறினால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கட்டாய ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
போலீஸ் திணைக்களத்திற்குள் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது போலீஸ் பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது.
இது திணைக்களத்தின் வரலாற்றில் ஒரே நேரத்தில் மிகப்பெரிய இடமாற்றத்தை குறிக்கிறது என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த இடமாற்றத்தில் நூற்றி ஐந்து தலைமை போலீஸ் கண்காணிப்பாளர்கள் மற்றும் முப்பத்தி நான்கு போலீஸ் பரிசோதகர்கள் உள்ளனர். இடமாற்றங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்று மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக அமலுக்கு வருகிறது. இந்த இடமாற்றங்கள் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் செயலாளரால் அங்கீகரிக்கப்பட்டது மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உலக அரசு உச்சி மாநாட்டில் உரையாற்ற உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரசு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றுள்ள ஜனாதிபதி நேற்று உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல அரசு தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்புக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதனையடுத்து பிரித்தானிய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயார் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டஃப் ஜோன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அல்மார் லெடூரையும் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். தாய்லாந்து பிரதமர் அலுவலகத்தின் பிரதி அமைச்சர் ஜெனரல் நிபாட் தொங்லெக் பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரியவை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்துள்ளார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு பரிமாற்றம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோருடன் மேற்கொண்டு பயனுள்ள கலந்துரையாடல்கள் குறித்து பிரதி அமைச்சர் பிரதமருக்கு விளக்கினார். ஆட்கடத்தலுக்கு எதிரான வேலை திட்டம் குறித்து இருதரப்பும் கலந்துரையாடியதுடன் மியன்மாரில் ஆட்கடத்தலில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்கு தாய்லாந்து அரசாங்கம் வழங்கிய ஆதரவிற்கு பிரதமர் தனது பாராட்டுகளை தெரிவித்தார். தற்போது ஆபத்தில் சிக்கியுள்ள எஞ்சிய பதினெட்டு இலங்கையர்களை விடுவிக்க தொடர்ந்தும் ஆதரவினை எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் கூறினார். தாய்லாந்து இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிஸ்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட்டுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையே விசேட சந்திப்பு ஒன்று நேற்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. சுவிஸ்லாந்து போலவே இந்த நாட்டிலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திட்டங்களுக்கு சுவிஸ்லாந்து அரசின் அதிகபட்ச உதவிகளை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சுவிஸ்லாந்து தூதுவரிடம் இதன்போது கோரிக்கை விடுத்தார். கடந்த வார இறுதியில் இலங்கையில் ஏற்பட்டு மின்வெட்டு குறித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் கவனம் செலுத்துமாறு தானும் தனது குழுவினரும் தொடர்ந்து அரசுக்கு பரிந்துரை செய்ததாக தெரிவித்தார். மின் நுகர்வு மற்றும் மின் உற்பத்தி இடையே ஏற்பட்ட சமநிலையின்மை இந்த மின் தடைக்கு காரணம் என்று விளக்கமளித்தார். எனவே மின்வெட்டு இல்லாமல் மக்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் வழங்க குறுகிய கால, மத்திய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினார். இதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் சுவிஸ்லாந்து தூதுவரிடம் கோரிக்கை விடுத்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்றிரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பரந்தன் காஞ்சி கிராமத்தை சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து பரந்தன் பக்கம் நடந்து சென்றவரை அதே திசையில் வந்து தனியார் பேருந்து மோதியதிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொரட்டுவை எகோட உயர்ந்த பிரதேசத்தில் இறுதி சடங்கில் கடும் மோதல் நிலைமையொன்று ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணொருவர் தொடர்பில் ஏற்பட்டு வாக்குவாதத்தில் ஆணொருவரால் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் உட்பட மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்து நான்கு பேரும் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். மேலதிக விசாரணைகளை எகொடோயின போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடுவழி பகுதியில் உள்ள தேசிய பாடசாலை ஒன்றில் இரு மாணவர் குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ளனர். பாடசாலையில் இடம்பெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டிகளின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு இல்லங்களுக்கு இடையே ஏற்பட்டு வாய்த்தர்க்க மோதலாக மாறியதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.